வணக்கம். இன்னைக்கு வந்து தேசிய தலைவர் தேவர் பெருமான் இந்த திரைப்படம் வந்து உங்களுக்காக உங்கள் உங்கள் முன் தேவர் திரையில் தோன்றியிருக்கிறார் முதல் முறையாக. இன்னைக்கு வந்து தேவர் ஜெயந்திங்கிறதுனால இந்த படத்தை வந்து உங்கள் திரை முன் வந்து கொண்டு கொண்டு வந்திருக்கோம். எங்களுக்கெல்லாம் மிக பெரிய மகிழ்ச்சியாக இருக்கு. என்னன்னா, வரலாற்றில் யாருமே செய்ய முடியாத இந்த ஒரு திரைப்படத்தை எனக்கு வந்து தேவரா நடிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை தேவர் எனக்கு கொடுத்துருக்காருன்னா, நான் போன ஜென்மத்தில் அவர் வீட்டில் ஒரு நன்றி உள்ள நாயா பிறந்திருப்பேன்னு நினைக்கிறேன். அதனால தான் தேவர் எனக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கிறாரு. இந்த படம் வந்து உலகம் முழுவதும் தேசிய தலைவர், அதாவது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஒரு ஜாதிய தலைவர் அல்ல, அவர் ஒரு தேசிய தலைவர்னு சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் காவியமாக இருக்கும். அனைத்து மதத்தினரும் இதை பார்த்து கொண்டாடக்கூடிய படமா இருக்கும். இன்னைக்கு எத்தனையோ திரைப்படங்கள் நீங்க பார்த்துருக்கலாம். இந்த மாதிரி ஒரு திரைப்படத்தை பா பார்க்கறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். சுதந்திரத்துக்கு முன், சுதந்திரத்துக்கு பின் என்று இந்த படத்துல நாங்கள் சொல்லியிருக்கோம். எங்களால் முடிந்த நூறு சதவீதமான உழைப்பை நாங்கள் கொட்டியிருக்கோம். முதல் முதல்ல நான் இதுக்கு நன்றி சொல்லணும்னா, இந்த படத்தின் தயாரிப்பாளர் என்னுடைய ஆர்வி நண்பர் Thiru S S R Sathya, S S R picture Sathya அவர்களுக்கும், அவருடைய துணைவியார் ஜெனிபர் மார்க்கெட் என்னுடைய சிஸ்டர் அவங்க, அவங்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளையும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த படத்தை வந்து அவர் பணத்துக்காக எடுக்கல, என் தேவருக்கு காணிக்கையாக எடுத்திருக்கேன்னு சொல்றாரு. நிச்சயமா இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி அடையும். நீங்கெல்லாம் வந்து தேவரை பத்தி தெரிஞ்சுப்பீங்க. இன்னைக்கு உலகமே தேவர் ஜெயந்தியை நோக்கி தான் கொண்டாடிட்டு இருக்கு. உலக அரசியல் தலைவர்கள்லாம், இந்தியாவின் அரசியல் தலைவர்கள் எல்லாமே தேவர் தேவர் ஜெயந்தி அன்றைக்கு தேவர் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வராங்க. ஒரே ஒரு விஷயம் தான், உலகத்திற்கு எந்த அரசியல் தலைவரையும் கடவுளா யாருமே கொண்டாடினது கிடையாது. அது பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்கு. ஏன்னா அவர் வாழ்ந்த வாழ்க்கை எப்படி, அந்த வாழ்க்கையில் கதாபாத்திரமாக நான் நடித்தது என்னுடைய பூர்வ ஜென்ம பாக்கியம். நான் ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தில் பிறந்தவன். இஸ்லாமியனுடைய தாய்ப்பாலை குடிச்சு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வாழ்ந்ததுனால் எனக்குள் ஓடுவது இஸ்லாமிய ரத்தம். இஸ்லாமியர்கள் என் சகோதரர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால இதுல எனக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முக்கியமா என்னுடைய இயக்குனர் அண்ணன் அரவிந்த்ராஜ் அவர்களுக்கு இந்த சமயத்துல என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் மூன்று வருடங்களாக நாங்கள் போராடி போராடி எடுத்து இன்னைக்கு தான் திரை முன்னால் பார்த்தோம். இந்த படத்தை நான் இன்னைக்கு தான் ஸ்கிரீன்ல பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்கள் அனைவருக்கும் தேவர் ஜெயந்தி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அது எப்படி சொல்லுங்க? என்னடா பண்றது? தலைவர் தலைவர் நல்லா எடுத்துக்கிட்டு பத்திரிகை ரசிகர் பெருமக்களுக்கு எனது முதற்கண் நன்றியும் வணக்கங்களும். இன்றைக்கு தேவரையாவின் உருவ பூஜை பசும்பொன்னிலே வெகு சிறப்பாக
இருக்கிறது. ஏனென்றால் அந்த தெய்வம் இன்றும் பசும்பொன்னில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். தேவரையா என்றாலே அவர் ஏதோ ஒரு ஜாதியவாதி என்பது போல் ஒரு முத்திரை அவர் மேல் குத்தப்பட்டிருக்கிறது. வாழுகின்ற மக்களுக்கு வாழ்ந்தவர்கள் பாடம்னு சொல்லுவாங்க. தேவரையாவுடைய வாழ்க்கை நமக்கெல்லாம் பாடமான ஒரு வாழ்க்கை. அது ஏன் மறைக்கப்பட்டிருக்கிறது, அதை நான் வெளியே கொணர வேண்டும் என்ற ஆசையில் உருவானதுதான் இந்த பசும்பொன் தேவரையா ஆலயம், தேசிய தலைவர். அதனால்தான் இந்த படத்துக்கு தேசிய தலைவர் என்ற தலைப்பையும் வச்சோம். ஏன்னா இவர் வந்து ஒரு ஜாதிக்கு தலைவர் இல்லை, ஒரு நாட்டுக்கு, இந்திய தேசத்துக்கே அவர் தலைவர் அப்படின்னு சொல்லி அந்த படத்தை நீங்க எல்லாரும் பார்த்துருக்கீங்க. படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. எல்லாருமே வந்து படம் பார்த்தவங்கெல்லாம் பாராட்டுறாங்க. இந்த நேரத்துல நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் தெளிவுபடுத்த மீண்டும் விரும்புறேன். இந்த படம் வந்தால் ஏதோ ஜாதி சண்டை வந்துடும், ஜாதி பிரச்சனை வந்துடும். நான் சொல்லும் போதே சொல்லியிருந்தேன், இந்த படம் வந்தால் ஜாதிகளுக்கிடையே ஒற்றுமை இன்னும் அதிகமாகும் அப்படின்னு.
எங்க அது வின்ஸ்டார் போட்டு வந்துட்டான். வின்ஸ்டார் வந்தாரு, ரெண்டு பேர் தான் வந்தாங்க.